ஆனால் முப்பது நாள் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இப்படி ஒரு சொகுசை தருவது நினைச்சே பார்த்ததில்ல. கனவு என்ன, சொப்பனத்தில் கூட கண்டில்லா சாரே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது நம்பிக்கையான பத்திரிகையாளர்களை அழைத்து ரகசிய இடத்தில் பிரபாகரன் அவர்களே வந்து விளக்கத்தை கொடுத்துருவார். பல்வேறு நாடுகள் வேட்டையாடி கொண்டிருந்த ஒரு போராளியால் அதை செய்ய முடியும். உலகமே தேடிக்கிட்டு இருந்த ஒசாமா பின்லாடன் போன்ற பயங்கரவாதியால் அதை செய்ய முடியும். இரண்டு மாநிலங்கள் சேர்ந்து வேட்டையாடி கொண்டிருந்த வீரப்பன் போன்ற குற்றவாளியால் அதை செய்ய முடியும். உங்களால செய்ய முடியாதுன்னா இவர்களை விட பெரிய ஆட்களை நீங்க, இவர்களுக்கு கிடைக்காத சொகுசு உங்களுக்கு தர அளவுக்கு நீங்க என்ன இப்படி நட்டு கிழிச்சு விட்டீங்க? நீங்க உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? யாருக்காவது அடிபட்டிருக்கா? அந்த கூட்ட நெரிசல்ல இந்த இவனுங்க யாருமே அடிப்படல, சொகுசா இருக்கிறானுங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷா போறானுங்க, பிரைவேட் ஜெட்ல போறானுங்க, பாஸ்கெட் பால் பார்க்க போறானுங்க, பதினாறாவது நாள் துக்கங்கிறானுங்க, தீபாவளி கொண்டாடி முடிக்கிட்டுங்கிறானுங்க, மழை வந்துருச்சுங்கிறானுங்க. என்னடா ஏதோ ஹோம்ஒர்க் நோட் புக்கை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோன்னு சாக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க.
இல்லை, தடை எதனா போட்டிருக்காங்களா நான் விஜய் வரக்கூடாதுன்னு?
ஏன் அப்படியெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாதுங்க. யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. சரி, தடைனா நீ ஒன்றும் இல்லை. ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது போராளிகள் யாருமே போகக்கூடாதுன்னு தடை இருந்துச்சு. அதெல்லாம் மீறி தான் அங்கே போனாங்க. தேர்தல் அரசியல்லே இல்லாத இயக்கங்களே அதை பண்ணும்போது நீ சிஎம் ஆகிறங்கிற ஒரு தடையும் கிடையாது. தடை இருந்தாலே உடைக்கணுன்றேன். அவன் சண்டை போடுவதற்கு ஒரு அர்த்தம் இருப்பதாக சில செயல்பாடுகளை செய்யக்கூட உனக்கு வக்கு இல்லை அப்படின்னா நீ எங்க மக்களை காப்பாற்றுறது, உன் தொண்டனை காப்பாற்றவே வக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு கட்சியாக தான். அது கட்சியே கிடையாது, அது ஒரு ஸ்கேம், அது ஒரு எம்எல்எம் ஸ்கேம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ட்விட்டரில் இல்லை சமூகத்தில் ரொம்ப நாளாக தலைமறைவாக இருந்த தலைவர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்திருக்காங்க. லொயோலாமணி, ராஜ்மோகன், புசியானதெல்லாம் தாடிலாம் ஷேவ் பண்ணாமலே ஃபோட்டோலாம் பாருங்க நான் துக்கத்தில் இருக்கேன்னு காமிச்சார்.
ம் ம்
ட்விட்டரில் என்னன்னா போயிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க TVK தொண்டர்கள்லாம், இந்த மாதிரி கட்சி இருக்குதா இல்லையா, அப்டேட் கொடுங்க, வலிமை அப்டேட் மாதிரி அப்டேட் கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? த தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடு என்னவா இருக்குது? கரூர் சம்பவத்திற்கு பிறகு எந்த விதமான ஆக்டிவிட்டியுமே இல்லை, கேட்டால் தடை இருக்குது, நாங்கள் வருத்தத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
வழக்கமாக இது ரொம்ப புதுசாக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப வினோதமாக உணர்றேன். பர்சனல் லெவலில் சொல்கிறேன். ஏதாவது ஒரு செயல்பாடு செய்வாங்க, அது ஏன் செய்கிறாங்க, அது தப்பு ரைட்டு, இதை பற்றி விவாதிச்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். முப்பது நாளாக யாரும் ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறத பற்றி விவாதிக்கிறது இப்போ தான் மொதல் முறையாக இருக்குது. நான் வந்து எந்
இல்லை நம்ம எதிர்பார்க்கறது தவறாக இருக்குதா? ஏன் அவங்க செய்யணும்?
ஆமாம் நான் வந்து இல்லை நான் என்னங்கிறேன்னா இனிமேல் அவரை பற்றி பேசி பிரயோஜனமே இல்லைன்னு விட்டுணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே அந்த ஆள் செஞ்சால் என்ன, செய்யலைன்னா என்ன? நான் இந்த அரசியல் சொகுசு அப்படிங்கிறது நீங்கள் மோடிக்கு தருவீங்களா? நம்ம நம்ம மோடியை எதிர்க்கிறது தான் பிரதான அரசியலாகவே நான் வச்சுருக்கிறேன். கடந்த பத்து வருஷமாக பல்லு வலிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னா சரி பாஜக ஆர்எஸ்எஸ்ஐ வேறு இருப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் சிந்திக்கிறோம். ஆனால் இந்த சொகுசு மோடிக்கு தந்தோமா, எடப்பாடிக்கு தருவோமா, சிவசேனாக்கு தருவோமா, இப்போ சீமானுக்கு தருவோமா? ஒரு இப்போ விஜயலட்சுமி பிரச்சனை கூட சீமான் ரெண்டாவது நாள் பதில் சொல்லனா அவரை பிடிச்சி எல்லா இடத்துலையும் லாக் பண்ணுறத பார்க்குறோம் இல்லையா? ஆனால் முப்பது நாள் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இப்படி ஒரு சொகுசை தருவது நினைச்சே பார்த்ததுல கனவு என்ன சொப்பனத்தில் கூட கண்டில்லா சாரே அப்படிங்கிற மாதிரி இருக்குது இது. நீங்க அரசியல் கட்சிகள்லாம் விட்டுருங்க. நான் வந்து இன்னொரு நேர்காணலில் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஈழ விடுதலை போராளி தலைவர் பிரபாகரன் இருக்கிறாரு. ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குண்டு வெடிப்பு ஸ்ரீலங்காவில் நடக்குது. அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ எப்படி வந்து இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்களோ அந்த மாதிரி பொறுப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் லண்டன்லேயோ நார்வேலையோ ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் நடத்துவாங்க. எங்கே லண்டன்லையாவது நார்வேலையாவது வச்சு ப்ரெஸ் மீட்டை நடத்திடுவார். ஒரு வாரத்துக்குள்ள நம்பிக்கையான பத்திரிகையாளர்களை அழைத்து ரகசிய இடத்தில் பிரபாகரன் அவர்களே வந்து விளக்கத்தை கொடுத்துருவார். அது ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ அது எடுக்கிற டைமு இராணுவ நடவடிக்கைகளை பொறுத்து. பல்வேறு நாடுகள் வேட்டையாடி கொண்டிருந்த ஒரு போராளியால் அதை செய்ய முடியும். லிபியாவில் ஒமர் முக்தார் போல போராளி அதை செய்ய முடியும். ஏன் உலகமே தேடிக்கிட்டு இருந்த ஒசாமா பின்லாடன் போன்ற பயங்கரவாதியால் அதை செய்ய முடியும். இரண்டு மாநிலங்கள் சேர்ந்து வேட்டையாடி கொண்டிருந்த வீரப்பன் போன்ற குற்றவாளியால் அதை செய்ய முடியும். உங்களால் செய்ய முடியாதுன்னா இவர்களை விட பெரிய ஆட்களை நீங்க, இவர்களுக்கு கிடைக்காத சொகுசு உங்களுக்கு தர அளவுக்கு நீங்க என்ன இப்படி நட்டு கிழிச்சு விட்டீங்க நீங்க?
அவர்களுக்கு இருக்கிற இருந்த நெருக்கடிகள் உங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ஏன் ஏங்க பிரபாகரன்லாம் பார்த்தா சுட்டு தள்ளி போடுவாங்க. அப்படி ஒரு நிலைமையிலேயே அவரு அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க என்னன்னு வச்சா இத் இத்தனைக்கு என்ன சொல்றது, இன்னொரு நாடுகளில் உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குற அளவுக்கு அவங்க கட்டமைப்புகளை உருவாக்கி அந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி மேலே வராங்க. உனக்கு என்ன இப்போ பிரச்சனை? யாருக்காவது அடிபட்டிருக்க அந்த கூட்ட நெரிசல்ல? இந்த இவனுங்க யாருமே அடிப்படல, சொகுசா இருக்கிறானுங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போறானுங்க, பிரைவேட் ஜெட்ல போறானுங்க, பாஸ்கெட் பால் பார்க்க போறானுங்க, பதினாறாவது நாள் துக்கங்கிறானுங்க, தீபாவளி கொண்டாடி முடிக்கிட்டுங்கிறானுங்க, மழை வந்துருச்சுங்கிறானுங்க. என்னடா ஏதோ ஹோம்ஒர்க் நோட் புக்கை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோன்னு சாக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அஞ்சாம் தேதி ஏழாம் தேதி வருவான்னாரு, பதிமூணாம் தேதி வருவாருன்னு பன்ன பதினொன்றாம் தேதி சொல்றானுங்க. அப்புறம் பதினேழாம் தேதி நல்ல நாள் அன்னைக்கு வருவாருங்கிறானுங்க. பதினேழாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் திங்கக்கிழமை வருவாருன்னா இப்ப ரெண்டு நாள் கழிச்சு வருவாங்கிறாங்க. இப்ப பார்த்தா இன்னொரு தகவல் எதுவுமே உறுதி செய்யப்பட்டதில்லை. தகவல் என்ன தகவல்?
இல்லை தடை எதனா போட்டிருக்காங்களா நான் விஜய் வரக்கூடாதுன்னு?
ஏ அப்படியெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாதுங்க. யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. சரி, தடைனா நீ ஒன்றும் இல்லை. ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது போராளிகள் யாருமே போகக்கூடாதுன்னு தடை இருந்துச்சு. அதெல்லாம் மீறி தான் அங்கே போனாங்க. ஒரு அரசியல் அவங்கெல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு யாரும் கேட்கல. தேர்தல் அரசியல்லே இல்லாத இயக்கங்களே அதை பண்ணும்போது நீ சிஎம் ஆகிறங்கிற ஒரு தடையும் கிடையாது. தடை இருந்தாலே உடைக்கணுன்றேன். அப்புறம் நீ என்ன கேட்குற? ஒரு கிலோமீட்டருக்கு யாரும் இருக்கக்கூடாது, திருச்சியிலேருந்து கரூர் வரைக்கும் கிரீன் காரிடார். எப்பா மோடிக்கே அந்த சொகுசு கிடையாதுப்பா. நான் உங்களுக்கு தெரியும், மோடி இங்கே ரோட் ஷோ வந்தபோது இங்கே இது மாதிரி சேனல்களில் இன்டர்வியூ கொடுத்துட்டு நான் போகிறேன், ரோடு பிளாக் ஆயிடுச்சு, டி நகரில் சுற்றி சுற்றி அந்த ஒன் வேல விட்றாங்க அப்படின்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா நான் இருக்கிற இடத்துல மோடி தெரிகிறாரு.
அவருக்கே வந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்து அகற்றணும், யாருமே வரக்கூடாது அப்படின்லாம் யாரும் சொல்லலை. ஆனால் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, போகிற இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு யாருமே இருக்கக்கூடாது, ஜீரோ டாலரன்ஸ் பாலிசியை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஜீரோ டாலரன்ஸ்னா என்ன அர்த்தம்? என் தொண்டை வந்தானா லத்தி எடுத்து நாலு சாத்து சாத்துன்னு அர்த்தம். வீடியோவில் என்ன சொன்ன? தொண்டர்களை விட்டுருங்க, என்ன ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரில் எழுதி கொடுக்குற அந்த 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 அவன் வந்தானா போட்டு ஒரு நாலு சாத்து சாத்துங்க எஸ்ஐ சார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு லெட்டரை கொடுத்துருக்கீங்க. இவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் கட்சியை பார்த்து நான் இது இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் கூட இருக்கட்டும். அந்த நியாயத்தை நீ வந்து சொல்றா, நீ வந்து வெளியே சொல்லு. நான் வந்து விஜய சொல்லலை, எவனாச்சும் இந்த ட்விட்டர்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, நீ வந்து வெளியே சொல்லு. இருபத்தி ஆறு நாள், இன்னைக்கு என்ன இருபத்தி எட்டாவது நாள், இன்னைக்கு இருபத்தி எட்டாவது நாளும் இன்ன வரைக்கும் எந்த சேனலும் நீங்கள் புதிய தலைமுறை, சன் டிவிக்கிட்டு எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, தவெக தரப்பில் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் பேச்சாளர் யாருமே வரல. பொறுப்பில் இருக்கிறவங்க யாருமே இன்ன வரைக்கும் தலை காட்டல. தவெக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க தான் வராங்க. அந்த ஆதரவாளர்கள்னு பேசிக்கிட்டு இருந்தவங்கலாம் போன வருஷம் இருபது பேர் பேசியிருந்தவங்கள இன்னைக்கு பதினஞ்சு பேர் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற அஞ்சு பேரும் அவ்வளோதான், இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல ஒன்று பதவி கொடுக்கணும், இல்லைன்னா எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவாங்கன்ற நிலைமையில தான் அங்கே இருக்குது. அப்போ அப்படி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை பற்றி நாம் விவாதம் பண்ணோம் அப்படின்னு டெய்லி இந்த செய்தி ஊடகங்கள் இல்லை தகவல் தரவங்க இல்லை வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சர்ச்சையை கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா? இது வந்து நாளைக்கு விஜய் எல்லாம் போயிடுவார். இப்படி ஒரு அரசியல் தரத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளவு கேவலமான நபர்கள்லாம் உள்ளே வந்து இந்த அரசியலை பயன்படுத்திக்குவாங்க. ஏங்க எதுவுமே செய்ய தேவையில்ல, அவர் பேச மாட்டார், அவர் வெளியே வர மாட்டார், அவர் பத்திரிகையை சந்திக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, நீங்களா நானும் நீங்களும் நானும் உட்காந்து ஏதாவது ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் பேசணுங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து எவ்வளோ கேவலமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
இப்போ இந்த விஷயம் வந்து அவர் பாஜகவோட நெருக்கமாகிட்டாருன்ற தகவலுக்கும் பொருந்தும்ல, அப்படியே அதை புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம்.
இப்போ வந்து சிபிஐ வழக்கு மாறினதும் பாஜக பிடியில் விஜய் சிக்கிவிட்டார், விஜயை காப்பாற்றுவது கடினம், சிபிஐக்கு போனதால் விஜய் தப்பித்து கொண்டார், இப்படியான தகவல்களும் வருதுல்ல.
ம் ம் ம்
அப்போ அது அது அந்த தகவல் பொய்யானதுன்னா இந்த தகவலும் பொய்யானதுன்னு எடுத்துக்கலாமா?
தகவல் பொய்யானது உண்மையானதுங்கிறது பேச்சு கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த தகவலை வெறும் தகவலின் அடிப்படையில் நம்ப முடியாதுங்கிறோம். இப்போ விஜய் வந்து ஏற்கனவே தேனிக்கு போயிருக்காரு இதே மாதிரி சம்பவத்துக்கு. அந்த விக்கிரவாண்டியை ஒட்டி அஞ்சு பேர் இறந்து போனாங்க, மதுரையை ஒட்டி மூணு பேர் இறந்து போனாங்க, எல்லார் வீட்டுக்கும் போயிருக்கிறாரு அப்படின்னும் போது இப்போ இந்த தகவல் வரத ஆ பொய்ப்பா, அவர் தான் முன்னாடி இந்த மாதிரிலாம் போறாருல, அப்போ இதுக்கும் போவா இருப்பாரு நீங்க சொல்லலாம். வரலாற்று பூர்வமாக என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படின்றத வச்சு தான் இன்னைக்கு வர தகவலோ அனுமானத்தையோ நம்ம எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கணுன்ற ஒரு கிரைட்டீரியா, ஒரு முறை இருக்குது. நம்ம சிபிஐயா வர தகவலை நம்ம நம்பவே கிடையாது. இப்பயும் தகவலை நம்ம ஏற்றுக்கவே வேணாம். திரைமறைவாக நடக்கிறது இல்லை, ஏதாவது பப்ளிக்காக வந்தால் தான் நம்புவோன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம ஏன் சிபிஐ பிடிக்க போனால் அவன் தகவல் சொல்றானோ இல்லையோ, விஜய் அந்த பக்கம் வளையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, அது தகவல் கிடையாது. அது இவ்வளவு நாளா பத்து வருஷமா என்ன நடந்திருக்கு சிபிஐ வச்சு, அஜித் பவார் என்ன பண்ணிருக்காரு, ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்ணிருக்காரு, அசாமில் வந்து ஹேமந்த் பிஸ்வ சர்மா என்ன பண்ணிருக்கிறாரு, பிப்லப் தேவ் வந்து திரிபுராவில் என்ன பண்ணிருக்கிறாரு, ஆப்பு ஆப்ல என்ன நடந்திருக்கு, டிஎம்சியில் என்ன நடந்திருக்கு, இத்தனை உதாரணங்களை பார்த்துட்டு தான் நம்ம சொல்றோம். சிபிஐ விசாரணை அப்படின்னு வந்தா ஏங்க வெளியூர்லாம் போயிட்டான் அன்புமணி என்ன ஆனாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம்ல, அதை வச்சுட்டு தான் சிபிஐ சிபிஐனா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ற மொழி பொய்ப்பிச்சு காட்டுங்க. சிபிஐ விசாரணை போனாலும் வெளியே வந்து ஏ நான் திமுக கூட தான் சண்டை போட வந்திருக்கேன், குறுக்க நீ வராதரா பாஜகன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்களேன், ஒண்ணுமே முடியாது அப்படின்றதுன்னு தெரியுது. ஏங்க பாஜகன்ற ஒரு கட்சி மனித உரிமைக்காக கோர்ட்டுக்கு போகுது, யாரு உமானந்த் போறாங்க அப்படின்னும் போது இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுங்கிற மாதிரி பாஜக தொண்டனே நம்ப மாட்டான், நாங்க மனித உரிமை போராளிகள் அப்படின்னு சொன்னா. அப்ப அப்படி ஒரு சூழல் நடக்கும் போது தான் இவர் இந்த பக்கம் சாய்வாரு. ஏன்னா ஏற்கனவே பாருங்க, இந்த கொலை நடந்ததுக்கு அப்புறம், இந்த நாற்பத்தோரு பேரின் கொலை நடந்ததுக்கு அப்புறம் உடனடியாக யார் இந்த பிணம் தில்லி கழுகுகளாக இதுல கூட்டணி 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 எப்படி பேசிக்கிறாங்கன்னு பாக்குறீங்கல்ல. அப்ப அதை வச்சுதான் நம்ம சொல்றோம். நம்ம நம்மளே சொல்ல வேணாங்க, நம்ம அமைதியா இருந்துக்கலாம்.
விஜய் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தால் விஜய்க்கு நல்லது, அவர் தப்பித்துக் கொள்ளலாம்னு பத்திரிகையாளர்லாம் ஒருத்தர் பேசினாரு.
பத்திரிகையாளர் பேசுறதுக்கிட்டோம், கோலாகல ஸ்ரீனிவாசன் பேசுவாரு, ஆசீர்வாதம் ஆச்சாரி பேசுறாரு இல்லையா, அவர் வந்து பாஜக உறுப்பினராக தானே இருக்கிறாரு. உதயகுமார் எங்க இருக்கிறாரு? அதிமுக தானே அவரு, அதிமுக இணை பொதுச் செயலாளர் தானே அவரு. இணை பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு? விஜய் தம்பிக்கு நாங்கள் சொல்ற அறிவுரை என்னன்னா, உங்க பாதுகாப்பாகவும் கட்சி கட்டமைப்பை பாதுகாத்து கொள்ளவும் திமுக என்ற ஒரு அழிவு சக்தியிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளவும் எங்களோடு வந்து இணைவுதான் அவருக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்சுச்சுன்னா உங்களை காப்பாற்றவே முடியாது தம்பி. இதெல்லாம் யார் சொல்றது? நம்ம சொல்றோமா? தகவலின் அடிப்படையில் பேசுறோமா? அனுமானத்தின் அடிப்படையில் கண்ணு முன்னாடி நடந்துருதுங்க இதெல்லாம். இந்த அவரை இந்த பக்கம் இழுக்கிறதுக்கான எல்லா தகவல்களும் எல்லா நிகழ்வுகளும் நடக்குது. இன்னும் தகவல் தகவலாக சொல்றாங்க. நான் பார்வையாளர்கள் நம்பிட்டோம் நம்பாம போட்டோம், நம்ம வந்து எனக்கு ஒரு சோர்ஸ் சொல்லுச்சு அப்படின்னு சொல்றதை வச்சு அதை ஃபேக்ட் மாதிரி சொல்ற கேவலமான ஊடக தர்மத்தை பயன்படுத்தும் ஆட்கள் நாம் இல்லை. ஆனால் தகவலாக வருது என்ன சொல்றாங்க, ஜெய் பாண்டா வந்து விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் தேர்தல் பொறுப்பாளர், விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆதவ ஒரிஜினா அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தகவலாக இருக்குது. இந்த அனுமானங்கள்லாம் வர காலத்தில் செயலில் நீங்கள் வந்து நிரூபிங்க, அப்படி இல்லைங்கிறத நிரூபிங்க. அது வரைக்கும் நாங்கள் அதையும் ஏற்றுக்கல இதையும் ஏற்றுக்கல, உங்களையே ஏற்றுக்கல அப்படிங்கிறதா சொல்கிறோம். ஏன்னா உங்களை ஏற்றுக்கலன்றது இப்போ நாங்கள் எங்களை அப்படின்றத தாண்டி உங்கள் உறுப்பினர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த பசங்க அந்த பசங்களோ பெண்களோ சமூக வலைதளத்தில் உங்களுக்காக இதை விட மோசமாக திட்டு வாங்க முடியாதுன்ற மாதிரி திட்டு வாங்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்கும்ல, ஏன்டா நான் அப்புறம் யாருக்குடா வந்து விடிய விடிய உட்காந்துக்கிட்டு ஒரு பையன்லாம் அன்றைக்கி வெறுப்பில் வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருந்தான். ஃபர்ஸ்ட் அஞ்சு நாள் நான் தூங்கவே இல்லை, எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் இன்டர்நெட்டில் உட்காந்து. நீங்கள் தான் என்ன சொன்னீங்க, ஒரு கட்சி தலைவர் பொதுக்குழு கூட்டத்தில் பேசும்போது எங்கள் பசங்க வந்து இங்கே போராட்டம் பண்ணியிருக்காங்க, அங்கே போராட்டம் பண்ணியிருக்காங்க, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவன் அரசியல் ரீதியாக என்ன போராட்டங்களை பண்ணணும், எப்படி திமுகவை எதிர்க்கணும்னு கற்றுப்பான். அதை பண்ணி இப்போ இந்த இந்த இடைப்பட்ட காலத்திலே நாற்பத்தோரு பேருக்கு நீதி கேட்டு அவன் போராட்டம்லாம் பண்ணி அப்படி அரசியலை முன்னெடுத்திருப்பான். ஆனால் நீ எதை பாராட்டின? நம்ம பசங்க டிஎம்கே ஃபெயில்ஸ்னு ஹேஷ்டேக் போட்டு சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்போ அவன் என்ன நினைக்கிறான், முழுக்க முழுக்க உட்காந்து ஆன்லைனில் ஜல்லி அடிக்கிறதான் அரசியல் நினச்சிக்கிட்டு அதையே பண்ணிக்கிட்டு இருக்கான். எத்தனை நாள் அவன் அதை பண்ணுவான்?
இப்போ இது அது அவருக்கே எதிராக திரும்பிடுச்சு. இப்போ
இந்த பாடத்தை நீங்கள் வலிமை அப்டேட்லேருந்தே கற்றுக்கணும். நீங்கள் அஜித் ரசிகர்களை என்னன்னு கலாச்சிங்க பாரா, யூரோ கப் எங்க யூரோப்பில் ஃபுட்பால் மேட்ச்சில் வலிமை அப்டேட் கேட்குறான், இங்கே மொயின் அலி வந்தால் மொயின் அலிட்டா வலிமை அப்டேட் கேட்குறான், வானதி ஸ்ரீனிவாசன் வலிமை அப்டேட் கேட்குறான். இதெல்லாம் ஏன் நடக்கிறதுக்கு காரணம் என்ன, வலிமை அப்டேட் வரமாட்டேங்குது அப்படின்னு கண்ட இடத்துல அவன் கோமாளித்தனம் பண்றான்னு நீங்க தான் சிரிச்சிங்க. டே எங்களுக்கு பாருங்கடா, வருஷத்துக்கு ரெண்டு படத்துக்கு அப்டேட் வந்துகிட்டு இருக்கு, ட்ரெய்லர் வந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு ஒண்ணுமே வரமாட்டேங்கிறா. இப்ப கட்சிகள் அதே தான் சொல்றாங்க, உங்கள்கிட்ட அப்டேட் வரமாட்டேங்குதுன்னு அவன் போய் ஐசோ ஐஷோ ஸ்பீட்டை போயிட்டு வந்து tvk டிவிகேன்னு கத்திக்கிட்டு இருக்கான். போய் சூர்யா போய் ஒம்பளுக்குறான், லிவிங்ஸ்டன் பொண்ணை போய் ஒம்பளுக்குறான். ஏன்னா அவனுக்கு எங்க இருந்தாவது அப்டேட் வரணும், எந்த பிரச்சனையாவது கிளப்பினா அவனுக்கு தன்னுடைய தலைவனோட அட்டென்ஷனை எப்படி கிராப் பண்றதுன்னு தெரியல. ஏதாச்சும் ஒன்று எங்கேயாச்சும் ஒன்று பெருசா அட்டென்ஷன் கிராப் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணிட்டாவது தலைவர் பேசுவாரா, புஸ்ஸி ஆனந்த் பேசுவாரா, ஆதவ அர்ஜுனா பேசுவாரா, ஏங்கி கிடக்குறான் அவன். ஆனா அவனை வந்து தன்னோட ரசிக மனப்பான்மையில அவன் தனக்காக உயிரே கொடுப்பான். அதனால நம்ம என்ன பண்ணணும், இப்ப நம்ம வந்து பல இடங்கள்ல வந்து இந்த விமர்சனத்தை காங்கிரஸ் திமுக வைப்போம். ஏண்டா நாங்க உங்களை பத்தி அவதூறு பரப்பும் போது பாஜகவோட எதிர்த்து அவ்வளோ சண்டை போடுறோம், ஆனா எங்களை பாஜக தாக்கும் போது காங்கிரஸ் வந்து பாதுகாப்பதோ எங்களை அப்படின்னா நான் வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லலை, இங்க சமூகத்தில் போராடி கொண்டு இருப்பவர்கள் பாஜக வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துச்சுன்னா காங்கிரஸ் எங்க போச்சு அப்படின்றத கேள்வியை நம்ம தேசிய அளவில் எடுப்போம். தமிழ்நாட்டில் அளவுல திமுக மேல இந்த விமர்சனத்தை வைப்போம். அதே போலதான் இப்ப விஜய் ரசிகர்கள் சொல்லுவாங்களே, உனக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், இப்ப நான் அடி வாங்கும்போது நீ எங்கடா போற? முப்பது நாளா அவன் வந்து வேற என்ன பண்ணிட்டு இருக்கான், காத்துல கதை எழுதிட்டு இருக்கான் அவனுக்காக. இன்னும் எத்தனை நாள் எழுதுவாங்க? ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவன் என்ன பாக்குறான்னா, நேற்று வரைக்கும் அதாவது ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சும் போது அவனுக்கு ஒரு ஆயிரம் ஃப்ரெண்டு இருந்தா சம்பவம் நடந்தது நூறு ஃப்ரெண்டு, டே இதுக்கு மேல முடியாதான்னு போயிட்டான். ஒரு வாரம் கழிச்சு அந்த வீடியோ விட்டதுக்கப்புறம் டே டே நான் கூட வந்து சம்பவம் நடந்தோடனே அந்த ஆள் வருந்திருப்பாரு, அந்த ஆள் மேலே தப்பு இல்லைன்னு நினச்சேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்த்தோன்னே அந்த ஆளுக்கு வருத்தமே இல்லைடா, இனிமேல் அந்த ஆளுக்கு முட்டு கொடுத்தேன்னா நான் உங்க கூட ஃப்ரெண்டாகவே இருக்க முடியாதுன்னு அப்படி ஒரு நூறு பேர் போயிருப்பான். இந்த முப்பது நாளில் ஒவ்வொரு நாளும் அவர்கள் நண்பர்களை இழக்கிறார்கள், உறவினர்களை இழக்கிறார்கள், சுற்றி இருக்கிற நன்மதிப்பு எல்லாத்தையும் இழந்துக்கிட்டே வராங்க. அவங்க அவ்வளோ விலை கொடுத்து உனக்காக அங்கே நின்றுட்டு இருக்கான் அப்படின்னும் போது அவனை அவனுக்கு நீ வந்து அவனை வந்து ஆதரிச்சு அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அப்பெல்லாம் தேவையில்ல.
அவன் சண்டை போடுவதற்கு ஒரு அர்த்தம் இருப்பதாக சில செயல்பாடுகளை செய்யக்கூட உனக்கு வக்கு இல்லை அப்படின்னா நீ எங்க மக்களை காப்பாற்றுறது, உன் தொண்டனை காப்பாற்றவே வக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு கட்சியாக தான். அது கட்சியே கிடையாது, அது ஒரு ஸ்கேம், அது ஒரு எம்எல்எம் ஸ்கேம் நடத்திக்கிட்டீங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.